தமிழக மக்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கங்கள். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நாளை வந்து பாத்தீங்கன்னா நமக்கான மிக முக்கியமான ஒரு நாள். வாக்களிக்க போகின்ற அனைத்து விதமான மக்களுக்குமே நாளை, அதுவும் முதல் தலைமுறை வாக்காளர்கள், புதிய தலைமுறை, அதாவது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா புதுசா நாங்க இப்பதான் ஓட்டு போட போறோம், நியூ ஓட்டர்ஸ் நிறைய லட்சக்கணக்கான பேர் இருக்கிறீங்க. அவர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நல்ல நாளைய எதிர்காலம் நன்மையாக இருக்க நீங்கள் போடக்கூடிய ஓட்டு எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க போகலாம். அதற்கு முன்பு நாளைக்கு வந்து நம்ம ஓட்டு போட போறோம். இந்த ஒரு சூழ்நிலையிலே மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. நம்ம ஓட்டு போட நமக்கு என்னென்ன ஆவணங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்றத பார்க்கணும். அதற்கு முன்பு நாளைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போற இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவு செஞ்சு நீங்க போன் எடுத்துட்டு போகக்கூடாதுப்பா. மொபைல் போன்களை எடுத்து செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன வச்சு நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட்டு, அப்புறமா பேன் கார்டு. என்கிட்ட இப்ப லேட்டஸ்டா பேன் கார்டு இருக்கு ப்ரோ இந்த அப்படின்னா டைரக்டா அதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஊரக வேலைவாய்ப்பு அட்டை, எம்பிக்கள் எம்எல்ஏக்களுடைய அவர்களுடைய அடையாள அட்டை, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு, மருத்துவ காப்பீடு ஸ்மார்ட் கார்டு, அஞ்சலக கணக்கு அட்டை, அப்புறமா பொதுத்துறை நிறுவன அடையாள அட்டை, நூறு நாள் வேலை செய்வாங்க பாத்தீங்களா, ஓகேங்களா, ஊரக மகாத்மா காந்தியுடைய இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துடைய அட்டை, இதெல்லாம் எடுத்துட்டு போகலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் தான் எடுத்துட்டு போகணும். ஜெராக்ஸோ இல்ல போலியோ எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நீங்க பேன் கார்டு இருக்கு அப்படின்னா அது லாமினேஷன் பண்ணி டூப்ளிகேட் ஒன்று வச்சிருப்பீங்க பாத்தீங்களா, அதை எடுத்துட்டு போகக்கூடாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கிறது தான் ஒன்று எடுத்துட்டு போகணும். அடுத்தது இன்னொரு ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூத்துக்கான அந்த ஸ்லிப்பு கொடுப்பாங்க, உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது எடுத்துட்டு போய் வாக்கு போடலாமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அது எடுத்துட்டு போகலாம். ஆனா அது வந்து எடுத்துட்டு போய் வாக்கு போடக்கூடிய தகுதி இல்லாதது, அதை வச்சு மட்டும் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன் சார்பில். ஸோ அதனால வந்து நான் சொன்னது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அறிவிப்புகளா இது அனைத்துமே இருக்க போகுது. முதல் தலைமுறை வாக்காளர்களா நீங்க கட்டாயமா இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த வீடியோவை வந்து உங்க அனைத்து விதமான ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படின்றதுனால ரொம்பவே வந்து நீங்க கவனிக்கப்படுறீங்க. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. தமிழகத்துல வாக்குப்பதிவு குறித்து அதிரடியான அதிரும் புதிரும் அறிவிப்புகள் அனைத்தும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.